முப்பெரும் தேவியரும் ஓர் உருவாக தோன்றிய மகாசக்திக்கு தேவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் ஒப்படைச்சாங்க. தேவி மகிஷனை சம்ஹாரம் செய்ய சர்வாலங்கார பூஷிதையாக புறப்பட்டாள். சிம்ம வாகனத்தில் ஆயிரம் ஆயுதங்களை ஏந்தி சாமுண்டியாக புறப்பட்டாள் ஆதிசக்தி. ஒன்பது நாட்கள் அசுரனுடன் போரிட்டு பத்தாம் நாளில் எருமை வடிவிலிருந்த மகிஷனை துவம்சம் செய்தாள் பராசக்தி. அதர்மம் அழிந்ததைக் கண்ட தேவர்கள் தேவிக்கு பூமாரி பொழிந்தார்கள். மகிஷாசுரனையும் அவனுடைய அசுர சேனைகளையும் போரில் வீழ்த்திய தேவியின் மகிமைகளை எடுத்து கூறும் நூல் தேவி மகாத்மியம். இந்த தேவி மகாத்மியத்தை யார் ஒருவர் ஆபத்து காலத்தில் பாடினாலும் கேட்டாலும் அவர்களுடைய துன்பங்கள் அனைத்தையும் அந்த நிமிடமே அம்பிகை போக்கிவிடுவாள்னு தேவி மகாத்மியம் நூலே சொல்லுது. இதே போல இன்னொரு சக்தி வாய்ந்த பாராயணமும் இருக்கு. அது லலிதா சகஸ்ரநாமம். இந்த தேவி மகாத்மியத்தை navarathri காலத்தில் பாராயணம் செய்கிறது எவ்வளவு விசேஷமோ அதே போல லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் விசேஷம். இந்த லலிதாம்பிகை யார், இவள் எப்படி தோன்றினாள்னு நாளைக்கு பார்க்கலாம்.